அன்புள்ள பிதாவே ஸ்தோத்திரம். ஆறுதலின் தெய்வமே ஸ்தோத்திரம். அடைக்கலமே ஸ்தோத்திரம். கேடகமே ஸ்தோத்திரம். புகலிடமே ஸ்தோத்திரம். இரத்த கோட்டையே ஸ்தோத்திரம். உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொன்னபடி எந்நாளும் எங்கள் மேல் அக்கறையாக இருப்பவரே ஸ்தோத்திரம். எங்களுடைய நல்ல பரிகாரியே ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே ஸ்தோத்திரம். தூயவரே ஸ்தோத்திரம். இரட்சகரே ஸ்தோத்திரம். ஆவியானவரே ஸ்தோத்திரம். யெகோவா நிசியே ஸ்தோத்திரம். யெகோவா சம்மா ஸ்தோத்திரம். யெகோவா சாலோம் ஸ்தோத்திரம். எல் சடாய் ஸ்தோத்திரம். எல் சடாய் ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே ஸ்தோத்திரம். செயல்களில் வல்லவரே ஸ்தோத்திரம். விடியற் காலத்து விண்மீனே ஸ்தோத்திரம். லில்லி லில்லி புஷ்பமே ஸ்தோத்திரம். ஜீவத்தண்ணீரே ஸ்தோத்திரம். ஜீவ அப்பமே ஸ்தோத்திரம். ஜீவ பலியே ஸ்தோத்திரம். வற்றாத நீரூற்றே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்று சொன்னதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையால் ரட்சிக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையால் பிழைத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை செம்மையான பாதையில் வழி நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே கர்த்தாவே, இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். புதிய நாளை ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த புதிய நாளில் எல்லா பிரச்சனைகளிலும் எங்களை பாதுகாத்ததற்காக ஸ்தோத்திரம். எங்கள் தேவைகள் சந்திக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். பொருளாதாரத்தை உயர்த்தியதற்காக ஸ்தோத்திரம். வரவேண்டிய பணங்களெல்லாம் வர வைத்ததற்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளில் கர்த்தாவே, வருகையிலும் செல்கையிலும் ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் செய்கின்ற காரியங்கள் அனைத்தையும் ஆசீர்வதிப்பதற்காக நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறந்து ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்களுடைய புதிய நாளிலே கர்த்தாவே, பிசாசின் பிடியிலிருந்து எங்களை பாதுகாத்ததற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். Thank you Lord, thank you Jesus. Amen.